Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்த பெருமை மிகு பங்குனி உத்திரம். எல்லாம் நிறைவாகட்டும். பெருமை மிகு பங்குனி உத்திரம். மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி என்கின்றன புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்ற தேர்வு செய்த பெருமை உண்டு. பங்குனி உத்திர நாளில் நிகழ்ந்தவை. திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். மகாலட்சுமி இந்த நாளில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தாள். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலேயே வைத்து கொள்ளும்படியான வரத்தை இந்நாளில் பெற்றார். தன் மனைவி இந்திராணியை பிரிந்திருந்த இந்திரன் மீண்டும் அவளுடன் சேர்ந்த நாள் இது. புண்ணிய திருநாளான பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு கருங்காலிக்கட்டை வேலை வைத்து வழிபட்டால் சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் அமையும். மனபயம் நீங்கி தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சந்திர பகவான் கார்த்திகை, ரோகிணி உள்ளிட்ட 27 நட்சத்திரங்களை மனைவியாக அடைந்த புண்ணிய தினம். ராமபிரான், சீதேவி, பரதன், மாண்டவி, லட்சுமணன், ஊர்மிளை, சத்ருகனன், ஸ்ருதகீர்த்தி ஆகியோருக்கு திருமணம் நடந்த தினம். இமவான் தன் மகன் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது இந்த நாளில்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்தது இந்த நாளில்தான். இந்த நாளில்தான் இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. பங்குனி உத்திரத்தில் தான் தர்ம சாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். அர்ஜுனன் பிறந்தது பங்குனி உத்திரத்தில் தான். வள்ளி அவதாரம் செய்தது பங்குனி உத்திரத்தில் தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது இந்த நாளில்தான். தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடிய ரதிதேவியின் வேண்டுகோளுக்கு இறங்கி மன்மதனை மீண்டும் சிவனார் உயிர்ப்பித்து பங்குனி உத்திர திருநாளில்தான். சுந்தரமூர்த்தினார் நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமன் காட்சி தந்தது இந்த நாளில்தான். இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர நாளில் ஆலயம் சென்று வழிபடுவோம், இறைவனின் ஆசியை பெறுவோம்.